அதிகாலையில் நம்ம எழுந்திருக்கணும். நாலு மணிக்கு மூணு மணிக்கெல்லாம் நம்ம மூன்றரைக்கு நாலு மணிக்கெல்லாம் எழுந்து எழுந்திருக்கணும் அப்படின்னா நம்ம முதல் நாள் இர சாயந்தரம் வந்து நல்லா உடற்பயிற்சி பண்ணணும். எப்போவுமே சா காலையிலையும் உடற்பயிற்சி பண்ணணும், சாயந்தரமும் உடற்பயிற்சி பண்ணணும். உங்கள் உடற்பயிற்சி செய்கிற நேரத்தை ரெண்டாக பிரிச்சுருங்க. தினமும் நீங்கள் அரை மணி நேரம் உடற்பயிற்சி செய்வீங்கன்னா காலையில் பதினஞ்சு நிமிஷம், மாலையில் பதினஞ்சு நிமிஷம் அப்படி பிரிச்சிடணும். ஏன்னா மாலையில் எதுக்காக உடற்பயிற்சி செய்கிறோம் அப்படின்னா மாலையிலையும் நம்ம ஊக்கமாக இருக்கணும். அதே நேரத்தில் வந்து அடுத்த நாள் காலையில் நம்ம வந்து அதிகாலையிலே எழுந்திருக்கணும் அப்படின்னா நீங்கள் மாலையில் உடற்பயிற்சி பண்ணால் தான் உங்களால் அதிகாலையில் எழுந்திருக்க முடியும். அந்த அதிகாலையில் எழும்புறது என்னென்னா ஒரு விழிப்புணர்வு. நீங்கள் உடற்பயிற்சி செஞ்சால் தான் உங்கள் உடம்பு விழிப்போடு இருக்கும். உடற்ப உடலுக்கு வேலையே கொடுக்கல, உடல் உழைப்பில் ஈடுபடவே இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், நீங்கள் உடற்பயிற்சி எதுவுமே செய்யலைன்னா உங்கள் உடம்பு வந்து விழிப்பு நிலை இழந்து விடும். அப்போ என்னென்னா அது ரொம்ப சாதாரண வேலைகளை தான் செஞ்சுட்டு போயிட்டுருக்கும் அந்த உடம்பு. கஷ்டமான மேம்பட்ட வேலைகளை அதை செய்ய செய்யாது. அப்போ அதிகாலையிலே எழும்பணும் அப்படின்னா உங்கள் உடம்பு எப்போதுமே விழிப்போடு இருக்கணும். தூக்கத்துலேயும் உங்கள் உடம்பு விழிப்போடு இருந்தால் தான் நீங்கள் அதிகாலையில் எழுந்திருக்க முடியும். தூக்கத்தில் உங்கள் உடம்பு விழிப்போடு இருக்கணும்னா நீங்கள் எப்போ தூங்குவீங்க? நைட்டு ஒம்பது மணிக்கு தூங்குறீங்கன்னு வச்சுங்க, பத்து மணிக்கு தூங்குறீங்க. அப்போ நீங்கள் சாயந்தரம் ஒரு ஆறு மணிக்கு உடற்பயிற்சி செஞ்சுருக்கணும். ஆறு மணிக்கோ ஏழு மணிக்கோ உடற்பயிற்சி செஞ்சுருக்கணும். அப்போ தான் உங்கள் உடம்பு விழிப்போடு இருக்கும். நீங்கள் தூங்கும் போதும் விழிப்போடு இருக்கும். விழிப்போடு போய் தூங்குவீங்க, உங்கள் உடம்பு முழிச்சிக்கிட்டு இருக்கும். அப்போ நல்லா தூங்குவீங்க. அப்புறம் காலையில் அதிகாலையில் சொன்ன நீங்கள் நினச்ச மாதிரி எழுந்திருக்க முடியும். அதாவது என்னென்னா நீங்கள் உடற்பயிற்சி செய்யலைன்னா, ஒருத்தருக்கு உடல் உழைப்பே இல்லை, உடற்பயிற்சியே செய்யலைன்னா அவர் உடம்பு கண்ணு திறந்துருக்குமே தவிர ஆனால் அவருடைய உடம்பு தூங்கிட்டு தான் இருக்கும். அவரோட உடம்பு தூங்கிட்டு தான் இருக்கும். அது நல்லா தெரிஞ்சுக்கோங்க. உங்கள் உடம்பு முழிச்சிருக்கணும். உங்கள் கண்ணு முழிச்சிருந்தா நீங்கள் முழிச்சிருக்கீங்கன்னு அர்த்தம் கிடையாது. உங்கள் உடம்பு முழிச்சிருக்கணும். உங்கள் உடம்புக்கு விழிப்பு ந விழிப்பு நிலை என்பது கண்கள் விழித்திருந்தாலே அது விழிப்பு நிலை கிடையாது. நம்ம உடம்பு முழிக்கணும் அப்படின்னா என்ன பண்ணணும்? உடம்பு விழித்திருக்க வேண்டும். உடல் விழிப்பு நிலை அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா நீங்கள் அதை உடற்பயிற்சி செஞ்சால் தான் அது நடக்கும். உடற்பயிற்சி செஞ்சால் தான் உங்கள் உடல் வந்து விழிப்போடு இருக்கும் எப்போதும். நீங்கள் நினச்சதை செய்ய முடியும். இப்போ ஒருத்தர் கண்ணை எந்த வித உடற்பு உடல் உழைப்பிலும் ஈடுபடவில்லை, உடற்பயிற்சி எதுவுமே செய்யலை, அப்படியே ஆஃபீஸுக்கு நடந்து போகிறாரு, ஏதோ ஒரு வேலையை பார்க்குறாரு, சாயந்தரம் வந்துடுறாரு, டிவியை பார்க்குறாரு, படுத்து தூங்குறாருன்னு வச்சுக்கோங்க. அவர் நினச்சதை அவரால் செய்ய முடியாது. எதையுமே தள்ளி போடுவார், சோம்பேறி ஆகிடுவார். அவர் அவர் நினைக்கிறத அவர் உடம்பு செய்யாது. அவர் என்ன நினச்சாலும் அந்த உடம்பு என்ன பண்ணும்? தள்ளி போடும். ம் அப்புறம் பார்த்துக்கலாம், அப்புறம் பார்த்துக்கலாம் அப்படின்னு. காரணம் என்னென்னா அவர் கண்கள் தான் திறந்திருக்கே தவிர அவர் உடம்பு தூங்கிட்டு இருக்குன்னு அர்த்தம். அப்போ இந்த உடம்பையே நம்ம எழுப்பணும். கண்களை கூட அவர் சும்மா கடமைக்கு திறந்து வச்சுருக்காரு. பகலில் எல்லாருமே கண்களை திறந்து வச்சுருக்காங்க, நாமளும் திறந்து வச்சுருப்போம் அப்படிங்கிற அவருடைய விழிப்பு நிலை ஒரு நாடகம்தான். அவருடைய வாழ்க்கையே ஒரு நாடகம்தான்.
அதனால் நம்ம உடம்ப கண்கள் திறந்திருந்தால் மட்டும் போதாது, நம்ம உடம்பை முழிக்க வைக்கணும். உடம்பு விழித்திருக்க வேண்டும் என்றால் உடற்பயிற்சி செய்யணும். காலையில் அரை மணி நேரம், சாயந்தரம் அரை மணி நேரம். இப்போ இல்லைன்னா சாயந்தரம் நீங்கள் ஒரு மணி நேரம் விளையாடுங்க, அதுவே உங்கள் உடம்பு விழிப்போடு இருப்பதற்கு போதுமானது. ஏதாவது விளையாடுங்க, வாலிபால் விளையாடுங்க, ஏதாவது ஒரு விளையாட்டு விளையாடுங்க. சாயந்தரம் ஒரு மணி நேரம் விளையாண்டிங்கன்னா அதிலே உங்கள் உடம்பு விழிப்பு நிலை அடையும். அப்போ நீங்கள் என்ன ஆகும்னா விழிப்போடு தான் நீங்கள் தூங்குறீங்க, ஆனால் ஆனால் உங்கள் உடம்பு முழிச்சிக்கிட்டே இருக்குன்னு அர்த்தம். உங்கள் உடம்புல ஒரு விழிப்பு நிலை இருக்குது, ஆனால் நீங்கள் தூங்கிட்டு இருக்கீங்க. அப்போது காலையில் எழுந்திருக்கிறது உங்களுக்கு ஈஸி. இப்போ நீங்கள் உடற்பயிற்சி எதுவுமே செய்யலைன்னா உங்கள் உடம்பு, உங்கள் கண்ணு முழிச்சிருக்கும், ஆனால் உங்கள் உடம்பு தூங்கிட்டு இருக்கும். அதுவே நீங்கள் நல்லா உடல் உழைப்பு, சாயந்தரம் ஒரு அரை மணி நேரம், காலையில் ஒரு அரை மணி நேரம் நல்லா உடற்பயிற்சி செய்கிறீங்க அப்படின்னா உங்கள் கண்ணு மூடி இருந்தாலும் உங்கள் உடம்பு முழிச்சிக்கிட்டு இருக்கும். உடல் விழிப்பு நிலை என்பது எப்போதுமே உடம்பு முழிச்சிக்கிட்டு இருக்கணும். கண்கள் தான் கண்ணை தான் கண்கள் தான் ஒரு இரவு நேரத்தில் தூங்கும்போது மூடுமே தவிர உங்கள் உடம்பு என்றைக்குமே முழிச்சிக்கிட்டு இருக்கணும். அது நல்லா தெரிஞ்சுக்கோங்க. அதனால் வந்து அதுக்கு என்ன தேவைன்னா நம்ம உடற்பயிற்சி செய்யணும். அதிகாலையில் உங்களால் எழுந்திருக்க முடியலை அப்படின்னா, எழுந்திருக்கணும்னு நினைக்கிறீங்க ஆனால் முடியலை அப்படின்னா உங்கள் உங்கள் உடம்பு தூங்கிக்கிட்டு இருக்குன்னு அர்த்தம். நான் அதிகாலையில் எழுந்திருக்கணும்னு நினைக்கவே இல்லையே அப்படின்னாலும் நீங்கள் உங்கள் உடம்பு தூங்கிட்டு இருக்கு, உங்களுக்கு அந்த சிந்தனையே வரல, அதிகாலையில் என்னத்துக்கு எழுந்துக்கிட்டு அப்படின்னு நினைக்கிறீங்களா, அதுவே உங்கள் அப்போவும் உங்கள் உடம்பு தூங்கிட்டு தான் இருக்குன்னு அர்த்தம். உங்கள் உடம்பு ரொம்ப தூங்கிட்டு இருக்குது, அதை எழுப்புறது ரொம்ப கஷ்டம், கும்பகர்ண தூக்கம் உங்கள் உடம்புக்கு. அந்த மாதிரி உடம்பு தூங்கிச்சுன்னா நோய்கள் வர ஆரம்பிச்சிடும். உங்கள் உடம்பு தூங்குதுன்னா என்ன அர்த்தம்? உங்கள் இதயம் தூங்கும், உங்கள் நுரையீரல் தூ தூங்கிட்டு இருக்கும், உங்கள் சிறுநீரகம் ஒழுங்காக வேலை செய்யாது, அது தூங்கிட்டு இருக்கும் அப்படின்னு தான் அர்த்தம். உடம்புனா என்ன, அதுக்குள்ளே என்ன இருக்குது? இதயம் இருக்குது, நுரையீரல் இருக்குது, கல்லீரல் இருக்குது, கணையம் இருக்குது, சிறுநீரகங்கள் இருக்குது, மலக்குடல் இருக்குது. இதுதானே உடம்புங்கிறது. அப்போ உங்கள் உடம்பு தூங்கிட்டு இருக்குன்னா அந்த உள்ளுறுப்புகளும் தூங்குதுன்னு அர்த்தம், ஒழுங்காக வேலை செய்யலைன்னு அர்த்தம். அப்புறம் சீக்கிரமாக நோய் வந்துடும். அதனால் உடற்பயிற்சி என்பது நாம் விழிப்போடு வாழ் விழி விழிப்போடு வாழ்வதற்கும் தூங்குவதற்கும் அது உடற்பயிற்சி என்பது தேவைப்படுகிறது. அதனால் சாயந்தரம் நீங்கள் அஞ்சு மணிக்கு ஆறு மணிக்கு டெய்லி அரை மணி நேரம் உடற்பயிற்சி பண்ணுங்கள், ஒரு மணி நேரம் விளையாடுங்க. உங்கள் உடம்பு எப்போ அது மாதிரி காலையிலையும் அரை மணி நேரம் உடற்பயிற்சி பண்ணணும். அப்போ உடம்பு முழிச்சிருக்கும். அந்த உடம்பு முழிச்சிருந்துன்னா என்ன ஆகும்னா நீங்கள் அதிகாலையில் எழும்புறதுலாம் ரொம்ப சர்வசாதாரணம். அதிகாலையில் எழும்பாமல் இருக்கவே மாட்டீங்க. அதிகாலையில் நீங்கள் நினச்ச மாதிரி எழுந்துருவீங்க. அதனால் நம்ம உடம்பு முழிச்சிருக்கணும்னா உடற்பயிற்சி செய்யணும், காலையில் மாலையில்.